அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழா உலகம் முழுவதும் தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ அனைத்து பகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழாவினை கோலாகலமாக எழுச்சியோடு கொண்டாடிட வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், மாண்புமிகு கழக தலைவர், அன்பு தலைவர் அவர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மாபெரும் இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் அரசியல், சமூகம், கல்வி என்று பல துறைகளிலே சமூக நீதியை பெற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு துவக்கப்பட்டதற்கு பிறகுதான் இந்த மண்ணிலே சுயமரியாதை உணர்வுகள் விதைக்கப்பட்டன. சுயமரியாதை, பகுத்தறிவு என்ற பல்வேறு கருத்துக்கள் மக்களுடைய இதயங்களிலே விதைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகள் மாலை நேர பல்கலைக்கழகம் என்று அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அற்புதமாக வர்ணித்தார்கள். அப்படிப்பட்ட மகத்தான இயக்கம், பெண்களுக்கு சம உரிமையை பெற்றுக் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். உள்ளாட்சி துறையிலே பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சாதாரண ஏழை எளிய மக்கள் ஜாதியினால் பிரிக்கப்பட்டு அரசு துறைகளிலே புறக்கணிக்கப்பட்டு வந்த அந்த மக்களை எல்லாம் இட ஒதுக்கீட்டின் மூலமாக உயர் பதவிகளிலே அமர்த்தி அரசாங்கத்தினுடைய பல துறைகளிலே பல சிறந்த வல்லுநர்களாக உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய விடுதலை திருநாளில் இந்தியா முழுக்கம் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் அந்த மாநிலத்திலே தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என்கின்ற தலைவர் கலைஞரின் மூலமாக அதை செயல்படுத்தி காட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி அற்புதமான திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே செயல்படுத்தி தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழாவை கொண்டாடிட வேண்டும் என்றும் அனைவரது இல்லங்கள் இல்லங்களிலும் திமுக கழகத்தினுடைய கருப்பு சிவப்பு இருவண்ண கொடியினை ஏற்றி மகிழ வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள், தலைவர் கலைஞர், தந்தை பெரியார், அறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய வழியில நாம் பவள விழாவினை கொண்டாடுவோம் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அதற்கிணங்க கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கழக நிர்வாகிகள், கழகத்துடைய செயல் வீரர்கள், செயல் மறவர்கள், திமுக கழகத்தினுடைய பிஎல்ஏ டூ பூத் கமிட்டியினுடைய உறுப்பினர்கள் அனைவரது இல்லங்களிலும் கழகத்தினுடைய இருவண்ண கொடியினை ஏற்றி திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் எதற்காக துவக்கப்பட்டதோ அந்த காரணங்களுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நோக்கத்தை மக்களிடத்திலே கொண்டு செல்வோம். எதிர்காலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டிலே தலைவர் தளபதியினுடைய தலைமையிலே மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே மகத்தான வெற்றியினை, மாபெரும் வெற்றியினை, சரித்திர புகழ் வாய்ந்த வெற்றியினை படைப்பதற்கு நாம் இன்று முதல் பணியாற்றுவோம், உறுதியேற்போம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன்.